இந்தியா பங்களாதேஷ் மோதும் 2 டெஸ்ட் தொடர் வந்துட்டு ஆல்ரெடி இந்தியா 1 வின் பண்ணி லீடில் இருக்காங்க. இந்த நிலையில் வந்துட்டு கான்பூரில் 3 நாள் மழை, ஓகேவா? இன்னைக்கு தாங்க மேட்ச் ஓரளவுக்கு ஃபுல்லாக நடந்திருக்கு. இந்த நிலையில் நடுவர் முடிவால் இந்திய அணிக்கு சாதகமாக மாறி இருக்கு. டைரக்டா அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்ல வந்துட்டு உலகக்கோப்பை டெஸ்ட்ல வந்துட்டு இந்தியா குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. முதல் அணியாக தகுதி பெற்றிருக்காங்க என்றே சொல்லாங்க team India. Same time test cricket வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை வந்துட்டு இந்தியா பேட் பண்ணும்போது தெரிக்க விட்டுருக்காங்க. டெஸ்ட்டை வந்துட்டு 10 ஓவர் ஃபார்மேட்டாக மாற்றி அமைச்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது 6 ஓவரில் இந்தியா, அதாவது ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் முதல் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏறத்தாழ 70 ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். 19 ஓவருக்கு 160 ரன் அடிச்சிருந்தாங்க. கிரிக்கெட் ஆரம்பிச்சு 600 ஆண்டு காலம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு நிகழ்வு வந்துட்டு எந்த ஒரு டீமும் விளையாண்டது கிடையாதுங்க. அதாவது ஒரு 20 ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள டெஸ்ட்ல 160 ரன் அடிச்சு இந்தியா அதிவேகமாக டெஸ்ட் ஃபார்மேட்ல குறைந்த ஓவரில் அதிக ரன் அடிச்சும் மிகப்பெரிய ஹிஸ்டரியை தொட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. செகண்ட் டெஸ்ட் பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸ்ல வந்துட்டு 200க்கு மேற்பட்ட ரன்கள் அடிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், 200 சொச்சம் அடிச்சிருந்தாங்க. பும்ரா 3 விக்கெட், சிராஜ், அஸ்வின், ஆகாஷ்தீப் தலா 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஜடேஜா 1 விக்கெட் எடுத்திருந்தாங்க. நான்காவது நாள் வந்துட்டு நமக்கு சாதகமாக அமைஞ்சது என்றே சொல்லாங்க. ஆடுகளம் ஓகேவா? 233க்கு பங்களாதேஷ் வந்துட்டு ஆல் அவுட்டு. மமிமுல் தான் 107 ரன் அடிச்சாரு, சதம் கன்வெர்ட் பண்ணாருங்க. ஓகே, பின்னர் விளையாடிய இந்தியா வந்துட்டு ஆரம்பத்திலேயே அடி தடியா கலைச்சு போட்டாங்க என்றே சொல்லலாம் பங்களாதேஷ் பவுலர்ஸ். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, ஓகேவா? இன்னைக்கு இந்த டார்கெட்டை நம்ம துரத்தி பிடிச்சிட்டோம்னா 233 ரன் அடிச்சுட்டு ஒரு 200 ரன் கன்வெர்ட் பண்ணாலே கடைசி நாள் வந்துட்டு ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குங்க. ஸ்பின்னுக்கு சாதகமாக இருக்கும், சீமர்ஸ்க்கும் சாதகமாக இருக்கும், ஈஸியாக வின் பண்ணி போடலாம். இதை கால்குலேட் பண்ணி தான் கலைச்சு போட்டாங்க என்று சொல்லலாம். ஜெய்ஸ்வால் வந்துட்டு 38 பந்தில் 50 அடிக்க, rohit sharma முதல் பந்தே சிக்ஸருங்க, 11 பந்தில் 23, கில்லு 36 பந்தில் 39 அண்ட் கோலி 27 பந்தில் 40. எல்லாருமே தாறுமாறா அடிச்சு நொறுக்கிட்டாங்க. 20 ஓவர்லேயே 200 ரன் அடிச்சிருக்காங்க. அதாங்க டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு வேர்ல்டில் எந்த டீமும் 20 ஓவரில் 200 ரன்னை கன்வெர்ட் பண்ணது இல்லைங்க. பட் இந்தியா அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மிராக்கல் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது ஒரு பாதி டே கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே பங்களாதேஷ் முதல் இன்னிங்ஸில் அடித்த டார்கெட்டை வந்துட்டு பீட் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். ஏறத்தாழ இந்தியா அதாவது நாளைக்கு ஒரு லஞ்ச் பிரேக் வர விளையாடுவாங்கன்னு வைங்களேன், ஒரு 250 ரன் டார்கெட் செட் பண்ணுவாங்க. பின்னர் ஆடுகளம் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், பங்களாதேஷை வந்துட்டு பொழந்து விட்டுருவாங்க, பீட் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். அப்படி பீட் பண்ணிட்டாங்கன்னா டைரக்டாக world cup champion test final qualified ஆயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால தாங்க விரட்டி விளையாடுறாங்க என்று சொல்லலாம். ஓகே, மேலும் நடுவர்கள் முடிவால் நமக்கு வெற்றி சாதகமாக மாறி இருக்கு என்று சொல்லலாம். 3 நாள் மழை பெஞ்சது இல்லையா, நான்காவது டேவும் சரி ஐந்தாவது டேவும் சரி, இப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு 90 ஓவர் வீசப்படும், ஓகேவா? நடுவர்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரிசல்ட் தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா WTC point டேபிளில் கனெக்ட் ஆகிறதுனால ரிசல்ட் தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 100 ஓவர் இனி வர்ற நாட்கள்ல 100 ஓவர் வந்துட்டு போட போறாங்க. மேலும் வெற்றி அருகில் ஏதாவது ஒரு டீம் வரும்போது என்னங்க சொல்றது, எக்ஸ்ட்ரா ஓவர் கொடுக்கப்படும் என்றும் நடுவர்கள் முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு வந்துட்டு பங்களாதேஷை முடிக்க இந்திய அணிக்கு வந்துட்டு சாதகமாக மாறி இருக்கு என்று சொல்லலாம்.